வணக்கம் குழந்தைகளே, நாம் இன்னைக்கு மூன்றாம் பருவம் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி ஏட்டில் இருக்கக்கூடிய பயிற்சிகளை நாம் இங்கு பார்ப்போம். முதல் பாடம் சிறுபஞ்சமூலம். இதில் நமக்கு பாருங்க, ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? அடுத்து வருவது என்ன கண்டுபிடித்து எழுதுவேன். இதில் நமக்கு பாருங்க, கண்டுபிடிச்சு எழுதலாம். சா இ க ர இம் சக்கரம். அதே மாதிரி மி தி வ இன் டி மிதிவண்டி. கே இன் டை மீ இன் கெண்டை மீன். அதே மாதிரி நம்ம அடுத்தது எழுதலாம். ப நி யா ர இம் பணியாரம். இது மாதிரி நாம் உங்களுக்கு பிடித்த சொல்ல நாம் எழுதிக்கலாம். அடுத்ததாக வேறுபாடுகளை கண்டறிவேன், தொடர்கள் எழுதுவேன். இப்போ நம்ம வேறுபாட்டை கண்டறிஞ்சு தொடரை நம்ம எழுதணும். இப்போ இரண்டு படங்கள் கொடுத்துருக்காங்க. அந்த இரண்டு படத்திற்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்கள், அழிப்பான் இங்கே இருக்க, வட்டம் போட்டுக்கிறோம். அடுத்தது நமக்கு இங்கே பாருங்கள், இந்த குழந்தை எழுதுகோள் கரிக்கோள் வந்து வச்சிருக்கு, அது வந்து வேறுபாடு உடையதாக இருக்கிறது. அடுத்து மரம் பாருங்க, இந்த மரத்துக்கும் இந்த மரத்துக்கும் வேறுபாடு இருக்குது. அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு வண்ண பென்சில். இப்போ நம்ம அதற்குண்டான தொடர்களை எழுதுவோம். வாங்க பார்க்கலாம். அழிப்பான். அழிப்பான் பிழைகளை அழிக்க உதவும். மரம். மரம் அழகாக உள்ளது. வண்ண பென்சில். வண்ண பென்சில் வண்ணமிட உதவும். ஒவ்வொரு வாக்கியம் முடியும் போது நாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இப்போ நமக்கு ஒன்றில் மூன்று உரிய தொடரோடு இணைப்பேன். இங்கே உரிய தொடரோடு இணைப்பேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த சிறுமி என்ன கேட்டிருப்பாள்? அப்போ சிறுமி சிறுவன்கிட்ட என்ன கேட்டிருப்பான்னு கொடுத்துருக்காங்க. இங்கே குறிப்பு, ஒவ்வொரு சொல்லிலும் தொடர்பில்லாத எழுத்துக்களை எடுத்தெழுதுக, முறைப்படுத்துக, சொற்களாக்கி இணைத்து விடைபெறுக. அதாவது ஒவ்வொரு சொல்லிலும் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு எழுத்து இருக்குது. தொழில் இர் இருக்கு. அப்போ ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா பேருந்து தா, மழை வா, இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்களிலும் வேறுபட்ட எழுத்து இருக்குது. அந்த வேறுபட்ட எழுத்துக்களை நமக்கு எடுத்து எழுதணும். இங்கே பாருங்கள், கபடி சை வேறுபட்ட எழுத்து, உலா பா வேறுபட்ட எழுத்து. அதே மாதிரி இதுலேயும் ஒவ்வொரு சொல்லிலும் இருக்கக்கூடிய வேறுபட்ட எழுத்துக்களை எடுத்து எழுதுகிறோம். இந்த வேறுபட்ட எழுத்துக்களை எழுதிட்டு சரியாக அந்த எழுத்துக்களை அமைக்கிறோம். ஒட்டுவதற்கு பசை வேண்டும் அப்படிங்கிற ஒரு வாக்கியம் கிடைக்குது. அப்போ அந்த சிறுமி சிறுவன்ட்ட என்ன கேட்டிருப்பாங்க? எனக்கு ஒட்டுவதற்கு பசை வேணும் கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்க. அதை நம்ம சரியாக எழுத்து முறையில் எழுதணும். ஒட்டுவதற்கு பசை வேண்டும். அடுத்ததாக 1.4 படிப்பேன் விடை அளிப்பேன். இந்த பத்தியை நம்ம படிக்கணும். சௌதாபுரம் ஓர் அழகான கிராமம். அக்கிராமத்தில் கரடியார் ஒருவர் இருந்தார். அவர் வாகனம் பழுது பார்க்கும் வேலையை செய்து வந்தார். அப்போ சௌதாபுரங்கிற ஒரு ஊர் ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் கரடியார் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? வாகனம் பழுது பார்க்கும் வேலையை செஞ்சுட்டு வராரு. அவர் யார் யார் எப்பொழுது பழுது பார்க்க வேண்டும் என்று கேட்கிறார்களோ அப்பொழுது உடனே சரி செய்து கொடுத்து விடுவார். அப்போது எப்போ யார் வந்து கேட்குறாங்களோ அதை உடனே அவர் சரி செஞ்சு கொடுத்துருவாரு. அதனால் வாகன ஓட்டிகள் ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காமல் வேலைக்கு சென்று வந்தனர். அதனால் என்ன பண்ணாங்க? வாகன ஓட்டியெல்லாம் விடுப்பே எடுக்காமல் சரியான நேரத்தில் கொடுத்துறதுனால அவங்க சரியான நேரத்தில் வேலைக்கு போய்கிட்டு வராங்க. அக்கடையில் யானையார் மேலாளராக இருந்தார். அங்கே யானையார் என்னவா இருக்காரு? மேலாளராக இருக்கார். பூனையார் ஒருமுறை தன் மிதிவண்டியை ஏப்ரல் 14ஆம் நாள் பழுது பார்க்க கொடுத்தார். அப்போ பூனையார் ஒருத்தர் வராரு, ஏப்ரல் 14ஆம் தேதி கொடுக்குறாரு. அவர் எனக்கு 2 நாளில் மீண்டும் வேண்டும் என்றார். இப்போ 2 நாளில் எனக்கு அது வேணும்னு சொல்லி சொல்றார். அடுத்த நாள் கரடியார் யானையாரிடம் ஒன்று கேட்டார். அவரும் யார் யாருக்கோ கொடுக்கிறேன், உனக்கு தருகிறேன், உனக்கும் தருகிறேன் என்று கூறி கொடுத்தார். அதாவது யார் யாருக்கோ சரியான நேரத்தில் நானும் கொடுக்குறேன், உனக்கு 2 நாளில் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரிங்க, என்ன வினாக்கள் கேட்டிருக்காங்க, நாம் என்ன எழுதலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல் வினா, யார் என்ற சொல் இடம்பெற்றுள்ள சொற்களை எடுத்து எழுதுக. அப்போ இந்த பத்தியை படித்தும் போது நமக்கு தெரிஞ்சிருக்கும், கரடியார், யானையார், பூனையார் அப்படிங்கிறதெல்லாம் வருது. அதை நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்ததாக கரடி யானையிடம் என்ன கேட்டது? கரடி யானைக்கிட்ட என்ன கேட்டுச்சு? இங்கே ஒரு குழு கொடுத்துருக்காங்க, குறிப்பு கொடுத்துருக்காங்க. வண்ணமிட்ட சொற்களை எடுத்து முறைப்படுத்தினால் இதற்கான விடை கிடைக்கும். அந்த வண்ணமிட்ட சொல்லை எடுக்கிறோம், அதை சரியான இடத்துல எழுதுகிறோம், முறைப்படுத்தி நமக்கு அதற்குண்டான விடையானது கிடைக்கும். இங்கே பாருங்க, வண்ணமிட்ட எழுத்துல என்ன இருக்கு? வேண்டும், விடுப்பு, ஒரு நாள், எனக்கு. அப்போ என்ன கேட்குது? எனக்கு ஒரு நாள் விடுப்பு வேண்டும் என்று கேட்டது. அடுத்தது, பூனையாருக்கு எந்த கிழமை வண்டி கிடைத்திருக்கும்? பூனை என்னைக்கு கொடுத்தாங்க? ஏப்ரல் 14ஆம் நாள் கொடுத்தாங்க. இங்கே பாருங்க, ஏப்ரல் 14ஆம் நாள் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமைன்னு இருக்கு. அப்போ பத்தியில் நமக்கு எதுவும் இல்லை. இங்கே படத்தில் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம சரியாக பார்த்து 2 நாள் கழித்து 2 நாளில் வேணும்னு சொல்லிடுச்சு. அப்போ 2 நாள்னா இப்போ செவ்வாய்க்கு அப்புறம் புதன், வியாழன், அடுத்தது வெள்ளி என்ற கிழமையில் நம்ம யாருக்கு, பூனையாருக்கு வண்டியானது கிடைத்திருக்கும். அடுத்ததாக நமக்கு 1.5 படத்தை பார்ப்பேன் தொடரை நிரப்புவேன். இங்கே நமக்கு ஒரு படம் கொடுத்துட்டாங்க, சந்தை என்ற படம். அந்த சந்தையில் என்னென்ன பொருள்கள் இருக்குன்னு அதை பார்த்து இங்கே என்ன கேட்டிருக்காங்களோ அதை நம்ம எழுத போகிறோம். சந்தையில் எனக்கு பிடித்த குடை இருந்தது, அங்கேயே கொடுத்துட்டாங்க. அடுத்து இங்கே பாருங்கள், கரும்பு இருக்குது, பானை இருக்குது, பலகாரம் இருக்குது, சட்டை இருக்குது. இங்கே என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டோம், எழுதலாம். சந்தையில் எனக்கு பிடித்த கரும்பு இருந்தது. சந்தையில் எனக்கு பிடித்த சட்டை இருந்தது. சந்தையில் பானை இருந்தது. சந்தையில் பலகாரம் இருந்தது. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை சரியாக எழுதுங்க. அடுத்ததா 1.6 சொற்களை சேர்ப்பேன் தொடர் எழுதுவேன். இங்கே இருக்கக்கூடிய சொல்லை சேர்த்து நம்ம என்ன பண்ணணும், தொடரை எழுதணும். பண்ணை அவங்களே ஒன்று கொடுத்துருக்காங்க. கோழி பண்ணை பெரியது, பண்ணையில் முதலை இருந்தது. அடுத்து வானவில், வானவில் வானில் வானவில் தோன்றும், வானவில்லில் 7 நிறங்கள். ஆறு, அழகான ஆறு பார்த்தேன், ஆற்றில் நீர் ஓடும். சாலை, வண்டி சாலையில் சென்றது, சாலை மிகவும் நீளமானது. வீடு, எங்கள் வீடு அழகானது, வீட்டில் அலைபேசி இருந்தது. அடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க 1.7 முடியும் சொல்லை முதலாக கொண்டு தொடர் எழுதுவேன். ஒரு சொல் முடியுதோ அந்த முடிகிற சொல்லிலேருந்து நம்ம மறுபடியும் ஆரம்பித்து எழுத வேண்டும். நான் படித்த புத்தகம், புத்தகம் உள்ள அலமாரி, அலமாரியில் அழகான பேனா, பேனா பெட்டி அழகு, அழகான ரோஜா பூ, பூ எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க, கடிதம் எழுதிய எழுதுகோள், எழுதுகோள் மிக நீளம், நீளமான கதை புத்தகம், புத்தகம் நிறைய படங்கள், படங்கள் கொண்ட கதைகள், கதைகள் மிகவும் பிடிக்கும். இதே மாதிரி நாம் சரியாக எழுதிக்கலாம். நீங்கள் வேற ஒரு சொல்ல போட்டு எழுதலாம். அடுத்ததாக 1.8 1.8 இல்லாமல் ஐ செய்யலாமே அப்படிங்கிற ஒரு பகுதி. மேலே ஒரு பூங்குழலி தோட்டம், பூங்குழலி தோட்டத்தில் பழங்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி நமக்கு பூங்குன்றன் தோட்டம் இருக்குது. அந்த பூங்குன்றன் தோட்டத்திலும் நிறைய பழங்கள் இருக்குது. அதை ரெண்டு பழங்களையும் நாம் ஃபஸ்ட்டு படித்து பார்க்கணும். என்னென்ன பழங்கள்? மாம்பழம், மாதுளம் பழம், ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், எலுமிச்சை பழம், திராட்சை பழம், வாழைப்பழம், நாவல் பழம், அன்னாசி பழம். பூங்குன்றன் தோட்டம். பூங்குன்றன் தோட்டத்தில் உள்ள பழங்கள் சப்போட்டா பழம், மாதுளம் பழம், மாம்பழம், கொய்யா பழம், வாழைப்பழம், கொழுஞ்சி பழம், பப்பாளி பழம், கள்ளிப்பழம், திராட்சை பழம். இந்த பழங்கள்லாம் இருக்குது. சரி, இந்த ரெண்டு படத்தையும் வைத்து கீழே ஒரு சில வினாக்கள் நமக்கு கேட்டிருக்காங்க. அது என்னென்ன வினாக்கள் பார்த்தா அதுக்குண்டான விடையை நாம் இங்கு எழுதுவோம். பூங்குன்றனின் தோட்டத்தில் மட்டும் கிடைக்கக்கூடிய பழங்கள் எவை எவை? இப்போ பூங்குன்றன் தோட்டத்தில் மட்டும் என்ன பழங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நாம் ரெண்டு தோட்டத்தையும் பார்த்து எழுதணும். இப்போ நம்ம பூங்குன்றன் தோட்டத்தில் இருக்கக்கூடிய பழங்கள்லாம் பூங்குழலி தோட்டத்தில் இருக்கான்னு பார்க்கணும். எந்த பழம் இல்லையோ அந்த பழத்தை நாம் எடுத்து இங்கே எழுத போகிறோம். இங்கே பாருங்கள், சப்போட்டா பழம், கொழுஞ்சி பழம், கொய்யா பழம், பப்பாளி பழம், கள்ளிப்பழம். நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க. கண்டுபிடிச்சி எழுதிட்டு இது சரியாக இருக்கா அப்படின்னு சரி. அடுத்ததாக நமக்கு மற்றொரு வினா, இவர்களின் புதிர்களுக்கு உதவுவோமா? வா என அழைக்கும் பழம் எது? வான் கூப்பிட்ற பழம் எது? வாழைப்பழம். சப்போட்டா பழம் என்ன சொல்லும்? போ என கூறும் பழம் சப்போட்டா பழம். கொத்து கொத்தாக தொங்கும் பழம் எது? திராட்சை பழம். பெயரிலே எண்கள் உள்ள பழம் ஆரஞ்சு பழம். அடுத்ததாக நமக்கு ஒன்று சொல்லியிருக்காங்க, பழங்களை விற்பவர் எவ்வாறு கூவி கூவி விற்பார் எழுதுங்களேன். நாமளாம் எழுதலாம். நான் இங்கே எனக்கு தெரிஞ்ச மாதிரி எழுதியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது அவங்க பழம் இப்போ விற்கிறவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் தெரிஞ்சால் நீங்களும் எழுதலாம். வாங்கம்மா வாங்க, பழம் வாங்கலையோ பழம் வாங்கலையோ, ஆப்பிள் பழம், அன்னாசி பழம், மாம்பழம், சத்தான பழம், விலை குறைவான பழம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எழுதியிருக்கோம். நீங்களும் உங்களுக்கு பிடித்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்தது உங்களுக்கு பிடித்த பழம் ஒன்றை வரைந்து அதை பற்றி எழுதுங்களேன். இப்போ எனக்கு பிடித்த பழம் ஆப்பிள் பழம் நான் வரைஞ்சிருக்கேன். நீங்களும் கலர் பண்ணிக்கோங்க. இதை பற்றி எழுத போகிறோம். இது ஆப்பிள் பழம், சிவப்பாக இருக்கும், இனிப்பு சுவை உடையது, எனக்கு பிடிக்கும், எங்கள் அம்மா வாங்கி தருவார், அருமையான பழம். இப்போ அடுத்ததாக நாம் நம்முடைய பாடப்பகுதிக்கு வரோம். இதுவரைக்கும் பார்த்தவை எல்லாமே நினைவுகள் மலரட்டும். நாம் போன பருவத்தில் என்ன படித்தோமோ அதை ஒரு முறை நாம் நினைவுக்கு கொண்டு வருகிறோம். அடுத்தது சிறுபஞ்ச மூலம். இங்கே நமக்கு எதற்கு எது தேர்ந்தெடுத்து எழுதுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு சில சொற்கள் கொடுத்துட்டாங்க. நாம் பாடத்தில் படிச்சிருப்போம் சிறுபஞ்சமூலத்தில். நல்ல இசை, ஆராய்ச்சி, நல்ல அரசர், கால்கள், கண்கள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இரக்கத்துடன் பார்ப்பது நமக்கு எது? கண்கள் எடுத்து எழுதணும். நடந்து செல்ல உதவுவது கால்கள். Very good. மக்களை வருத்தாதது நல்லது செய்பவர் நல்ல அரசர். அறிவியல் அறிஞர்கள் செய்வது ஆராய்ச்சி. காதுக்கு இனிமை தருவது நல்ல இசை. இது எல்லாமே இங்கே நமக்கு கொடுத்துருக்காங்க. அது சரியானதை எடுத்து நாம் பிழை இல்லாமல் எழுத வேண்டும். அடுத்ததாக தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். இங்கே நமக்கு கொடுத்துட்டாங்க முக்கொடி, முக்காலம், முப்படை, முக்கணி, மூவிடம். இங்கே அதற்கு உரிய சொற்களை கொடுத்துருக்காங்க. அப்போ எது முக்கொடி, முக்காலம், முப்படை அப்படிங்கிறத நேராக எடுத்து எடுத்து எழுதணும். பாருங்க, தன்மை, முன்னிலை, படற்கை, மூவிடம் நமக்கு தெரியும். தரைப்படை, கப்பல் படை, விமானப்படைங்கிறது முப்படை. நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம், முக்காலம். புலிக்கொடி, மீன்கொடி, வில்கொடி, முக்கொடி, மா, பலா, வாழை, முக்கனி இதெல்லாம் நமக்கு தெரிந்தது. இதை எல்லாமே நம்ம திருப்பி திருப்பி படிக்கும்போது நாம் நன்றாக அந்த எழுத்துக்களும் சொற்களும் நமக்கு தெரியும். அடுத்ததாக உரிய தொடரோடு இணைப்பேன். இங்கே படங்கள் கொடுத்துருக்காங்க. படங்களுக்கு உண்டான தொடர்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம எது எது சரியானதில் எடுத்து எழுதணும். அட, கீழே கொட்டி விட்டதே, நான் எடுத்து தருகிறேன். இந்த ஆண்டு விளைச்சலே இல்லை. கவலை வேண்டாம், மன்னர் உதவுவார். ஆகா, மிக அருமையான பாடல். உங்கள் குழுவினர் கூறியபடியே சந்திராயன் 3 நிலவில் இறங்கிவிட்டதே. இப்போ சொல்லியிருக்காங்க. நமக்கு இதை பார்க்கும்போதே தெரியும், இது கண்ணுக்கு அழகு, இது மன்னனுக்கு அழகு, கேட்கறது இசைக்கு அழகு, ஆராய்ச்சி செய்கிறது ஆராய்ச்சிக்கு அழகு அப்படிங்கிறது நமக்கு நன்றாக தெரிந்திருக்கும். இதை நம்ம சரியாக. அடுத்தது வாங்க, 1இல் 10 படிப்பேன் விடையளிப்பேன். படித்து பார்த்து விடையளிக்கணும். ஓர் அலறல் சத்தம் கேட்டது. அது வளவன் வீடு வரை எதிரொலித்தது. அதை கேட்டு அதிர்ந்து போனான் வளவன். எங்கே இருந்து வருகிறது அந்த சத்தம்? சத்தத்தை கேட்டுக்கொண்டே தேடிச் சென்றான். அருகில் இருந்த குட்டையை அடைந்தான். ஆமாம், அங்கே இருந்துதான் சத்தம் வந்துள்ளது. எட்டி பார்த்தான். அடடே, அழகான குட்டி யானை குட்டையிலிருந்து மேலே ஏற முடியாமல் தவிக்கிறது. தண்ணீர் குடிக்கத்தான் வந்திருக்கும் போல உள்ளது. என்ன செய்வது என்று சுற்றுமுற்றும் பார்த்தான். உடனே ஊருக்குள் ஓடினான். சற்று நேரத்தில் ஒரு பெரிய மண் தோண்டும் இயந்திரத்துடன் ஊர் மக்கள் வந்தனர். அதை கொண்டு குட்டையை தோண்டி குட்டி யானை வெளியே வருவதற்கு பாதை செய்தனர். குட்டி யானை மெல்ல வெளியே வந்தது. அனைவருக்கும் நன்றி சொல்லுவது போல தும்பிக்கையையும் தலையையும் ஆட்டியது. பிறகு தன் அம்மாவின் குரல் கேட்டு காட்டிற்குள் விரைந்து ஓடிவிட்டது. கிராம மக்கள் தோண்டிய பாதையில் படிக்கட்டு அமைத்தனர். இப்போ இந்த பத்திர நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
வளவன் வீட்டில் இருக்கான். அவனுக்கு பயங்கரமாக ஒரு அலறல் சத்தம் கேட்குது. என்னடான்னு பார்த்துட்டு ஓடி போய் பார்க்குறான். அங்கே போனால் ஒரு குட்டை. அந்த குட்டையில் ஒரு யானை ஒன்று இருக்குது. யானை தண்ணி குடிக்க வந்தப்போ ஏற முடியாமல் தவிச்சிட்டு இருக்கு, விழுந்துருச்சு உள்ள. அப்போ அதை பார்த்துட்டு எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு ஓடி போய் ஊர் மக்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வராங்க. ஊர் மக்கள் ஒரு மண் தொண்டை இயந்திரத்தில் வந்து அதை குட்டை பக்கமும் வழியை செஞ்சு விட்டு அது வந்து வெளியே எடுத்துட்றாங்க. யானை வெளியே வந்துடுது. அப்படியே எல்லாத்தையும் சுற்றி முற்றியும் பார்த்து நன்றி உணர்ச்சியோடு பார்த்துட்டு அது அம்மாவை தேடி உள்ளே ஓடி போச்சு. இதுதான் நமக்கு இந்த பத்தியில் கொடுத்துருக்காங்க. இந்த பத்தியில் ஒரு சில வினாக்கள் கேட்டிருக்காங்க. என்னன்னு நம்ம பார்ப்போம். எதிரொலித்தது எது? என்ன எதிரொலித்தது நமக்கு? குட்டி யானையின் சத்தம். நமக்கு குட்டி யானையோட சத்தம் ஆக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணணும்? நல்லா ஷேட் பண்ணிக்கிறோம். அடுத்து மக்கள் ஏன் படிக்கட்டு அமைத்தனர்? ஏன் அமைச்சாங்க? குட்டி யானை வெளியே வருவதற்கு. அப்போ எதுக்கு? குட்டி யானை ஏறி வருவதற்காக. ஈ. அடுத்து இம்மரபுப்படி குட்டி யானையும் அதன் ஒளியையும் எப்படி இப்படி சொல்லலாம்? யானை கன்றுன்னு சொல்லலாம். அதனுடைய ஒளியை நம்ம பிளிரும் சொல்கிறோம். அப்போ யானை கன்று பிளிரும் ஆ அப்படிங்கிறதுக்கு நம்ம சரியாக ஷேட் பண்ணிக்கணும். அடுத்தது 1.12 புத்தகத்தில் தேடி எழுதுவோம். இப்போ நம்ம புத்தகத்தை தேடி எழுதணும். ஒரு சில வினாக்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம புத்தகத்தை பார்த்து அதுக்குண்டான வினாவை சரியாக எழுதணும். அரசனுக்கு அழகு என குறிப்பிடுவதை கண்டறிந்து எழுதுக. நம்ம படிச்சிருப்போம், அரசனுக்கு அழகு தன் நாட்டு மக்களை வருத்த மாட்டான். பக்கம் 2ல் இருக்குது. நாம் அந்த புத்தகத்தில் இருக்கிறத படிச்சுட்டு நாம் எழுதலாம். செய்யுளில் இடம்பெற்றுள்ள 5 மூலிகைகளின் பெயர்களை எழுதுக. கண்டங்கத்தரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி. மக்களின் மனநோயை தீர்ப்பனவாக கூறப்படுபவை எவை? எதெல்லாம் மக்களுடைய மனநோயை தீர்க்குது? சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்பட்டுள்ள 5 கருத்துக்கள். நமக்கு சிறுபஞ்ச மூலத்தில் கூறியிருக்க 5 கருத்துக்கள் தான் மக்களுடைய மனநோயை தீர்க்குது. மூலிகைகளின் எந்த பகுதி உடல் நோயை தீர்க்கும் என கூறப்பட்டுள்ளது? அப்போ நமக்கு அந்த மூலிகையில் எந்த பகுதி உடல் நோயை தீர்க்கிறது? வேர்பகுதி. விளையாடி வெளியேறு அப்படிங்கிற பகுதியை நீங்கள் படித்து பார்த்து அதில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்தது 1.13 எனக்கு பிடித்த உறவினருக்கு கடிதம் எழுதுவேன். அப்போ உங்களுக்கு பிடித்த உறவினர் மாமா, அத்தை, தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா யாருக்கு வேணால் எழுதலாம். நான் வந்து எழுதியிருக்கேன் என்னுடைய மகளுக்கு. நாள் நீங்கள் நாம் என்னைக்கு எழுதுகிறோமோ அந்த தேதியை போட்டுக்கணும். நான் 5/1/2026, இடம் சேலம், உங்கள் ஊர் என்னவோ அதை போட்டுக்கணும். அன்புள்ள மகளுக்கு. இப்போ யாருக்கு எழுதுகிறோமோ அங்கே எழுதிக்கிறோம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே நம்ம என்ன கேட்கணும்? நான் நலம், நீ நலமா? நன்றாக படி, சத்தான உணவை சாப்பிடு, நன்றாக தூங்கு, உடலை நன்றாக பார்த்துக்கொள். நான் அடுத்த வாரம் கல்லூரிக்கு வருகிறேன். இப்படிக்கு பாசமுள்ள அம்மா அப்படின்னு நாம் எழுதிட்டோம். நீங்கள் அப்பா, அம்மா, அந்த மாதிரி தாத்தா, பாட்டி யாருக்கு வேணாலும் எழுதலாம். அவங்களுடைய முகவரியை நாம் இங்கே எழுதணும்.
அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க? நினைவில் நின்ற நிலாவே, நிலாவுக்கு ஒரு கற்பனை கடிதம். இப்போ உங்களுக்கு என்ன கற்பனை தோணுதோ நீங்கள் அதை எழுதலாம். நான் ஒரு சில வரிகள் இங்கே சொல்லியிருக்கேன். நான் இங்கு நலம், நீ நலமா? நீ எவ்வாறு இவ்வளவு வெண்மையாக பால் போன்று இருக்கிறாய்? அந்த ரகசியத்தை என்னிடம் கூறு, நானும் தெரிந்து கொள்கிறேன். உன்னை எனக்கு மிகவும் பிடிக்கும். நீ ஒரு நாள் எங்கள் வீட்டிற்கு வர வேண்டும். நாம் அப்பொழுது நிறைய பேசலாம். இப்படிக்கு உன் தோழி அப்படி நான் எழுதிட்டேன். இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ, நீங்கள் என்ன தெரிஞ்சு வச்சுருக்கீங்களோ, உங்களுடைய கற்பனைக்கு உண்டானதை நீங்கள் எழுதலாம். இங்கே நமக்கு படிப்பேன் மின்னுவேன் இந்த சொற்களை நம்ம படித்து பார்க்கணும். அட்டவணையை படிப்பேன், விடை எழுதுவேன். கல், பலா, நாய், மாமா, தாகம், பாலம், கடல், வனம், முறம், வயல், கார, பணம், பாசம், வாசல், பழம், சாயம், தாயம், இறால், காளான், பாடல், தாத்தா, சக்கரம், சக்கரம், வாகனம், வற்றல், நண்பர், ஆப்பம், தந்தம், பம்பரம், மன்னன், ஆட்டம், தகரம், சாளரம், பட்டம், பள்ளம், அரச அரச மரம், கடகட, மடமட, டம டம, சல சல, பல பல, டம் டம், தட தட. அதாவது நம்மளுடைய படித்தல் திறனை மேம்படுத்துறதுக்காக இரண்டு இரண்டு எழுத்துக்களாக நம்ம சேர்த்து சேர்த்து படிக்கும்போது இன்னும் எளிமையாக இருக்கும். எழுத்து தெரியல அப்படின்னா நம்ம சேர்த்து சேர்த்து படிக்கும்போது இன்னும் நமக்கு படித்தல் திறன் அதிகமாகும். இதில் ஒரு சில வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஒத்த ஓசையுடைய சொற்கள் நான் எழுதியிருக்க ஆட்டம், பட்டம், சாயம், தாயம். நீங்கள் இன்னும் ஒரு சில சொற்களை எடுத்து எழுதலாம். வீட்டில் இருப்பவை, இதை என்னெல்லாம் நம்ம வீட்டில் நம்ம வச்சுருக்கோம்? முறம், பணம், பழம், காளான், வற்றல், ஆப்பம், பம்பரம், தகரம், பட்டம். வேறு ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் எடுத்து எழுதலாம். அடுத்ததாக படிப்பேன் மகிழ்வேன். இதை படித்து பார்த்து நம்ம மகிழணும். படம் கொடுத்துருக்காங்க, இதை பற்றி கொடுத்துருக்காங்க. படம் படம், காளான் படம், அழகான காளான் படம். ஒட்டகம் ஒட்டகம், நல்ல ஒட்டகம், உயரமான நல்ல ஒட்டகம். பயணம் செய்கிறாங்க, பயணம், வாகன பயணம், எங்கள் வாகன பயணம். நாடகம் நாடகம், பார்த்த நாடகம், நாங்கள் பார்த்த நாடகம். இந்த மாதிரி நீங்கள் எழுதவும் தெரிஞ்சுக்கணும், படிக்கவும் தெரிஞ்சுக்கணும்.
அடுத்ததாக சொற்களை இணைத்து தொடர் படிப்பேன். யார் தந்த மத்தளம், யார் தந்த பழம், யார் தந்த மஞ்சள், யார் தந்த கரகம், நான் கண்ட கப்பல், நான் கண்ட மான், நான் கண்ட சக்கரம், நான் கண்ட கடல். சேர்த்து படித்து பழகணும். பாப்பா பார்த்த மான், பாப்பா பார்த்த பட்டம், பாப்பா பார்த்த காகம், பாப்பா பார்த்த படம், நான் உண்ட அப்பளம், நான் உண்ட ஆப்பம், நான் உண்ட காளான், நான் உண்ட பழம். அடுத்ததா பாருங்க, படிப்பேன் சிறகடிப்பேன். இங்கே நம்ம இதை படிக்கிறோம். வந்தவர் யார்? காகங்கள் பறந்தன, மான்கள் பயந்தன, மரங்கள் பார்த்தன. இங்கே பாருங்க, பன்மையில் வரும்போது நான் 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 முடியுது. அதை நாம் நினைவில் வச்சுக்கணும். கர் கர் சத்தம் சத்தம், கர் கர். வந்தவர் யார்? யார் கர்கருன்னு சத்தம் போட்டு வராங்க? எல்லாம் காகங்கள்லாம் பறந்து போகுது, மான்கள்லாம் பயந்து ஓடி போகுது, மரங்கள்லாம் பார்க்குது. அப்போ யாரா இருக்கும்? இங்கே கேட்டிருக்காங்க. வாங்க, வந்தவர் யார்? முகம் மட்டும் கொடுத்துருக்காங்க. சிங்கமா, மானா, இது என்னது? மாடா. அப்போ நமக்கு சத்தம் போட்டு வர்றது எல்லாம் பயந்து ஓடுதுன்னா சிங்கம் தான் வராரு. பயந்தவை எவை? எவை பயந்தன? மான்கள் பயந்தன. அடுத்ததாக நமக்கு ஐ செய்யலாமுங்கிற பகுதி. இங்கே ஒவ்வொன்றிலையும் துணிக்கடை இருக்குது. இதில் இருக்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. பள்ளிச்சீருடை, கதர்ச்சட்டை, மேலங்கி, பின்னலாடைகள், துண்டு, கைலிகள், காலுறை, கையுறை, அரைக்கை சட்டை, வேட்டி, அரைக்கால் சட்டை, பருத்தி புடவைகள், தாவணிகள், சுடிதார், பாவாடை சட்டை, பட்டு புடவை, ஒருங்குடை, பிராக்குகள், முழுக்கை சட்டை, முழுக்கால் சட்டை. இதெல்லாம் நான் எதுக்கு படித்து காட்டுறேன்? நீங்கள் அதை பார்த்து நல்லா படித்து பழகிக்கணும். அடுத்ததாக இங்கே விடுபட்ட எழுத்துக்களை நாம் நிரப்ப வேண்டும். நிரப்புவோமா? பாருங்க, இங்கே ஒருங்குடை, பாவாடை, இங்கே இருக்கிறத நம்ம பார்த்து எழுதணும். கால் நமக்கு தெரியும், சட்டை. இங்கே ஒரு எழுத்து போடும்போது பட்டு புடவை, வேட்டி, சுடிதார், தாவணி. இங்கே பாருங்க, காலுறை, கையுறை. அடுத்து நம்ம அங்கே இருக்கக்கூடிய படத்தை பார்த்து இங்கே சரியானதை எழுதணும். இறுதி எழுத்து ஒன்று போல் உள்ள உடைகளின் பெயர்கள் யாவை? இறுதி எழுத்து ஒரே மாதிரி வரணும். பாருங்க, காலுறை, கையுறை, பள்ளிச்சீருடை டை, கதர்ச்சட்டை டை, கைலிகள் இல், பின்னலாடைகள் இல். இதே மாதிரி நிறைய அங்கே இருக்குது. நீங்கள் இன்னும் பார்த்து எழுதலாம். அடுத்ததாக முதல் எழுத்து ஒன்று போல் உள்ள உடைகளின் பெயர்கள்.
அரைக்கால் சட்டை, அரைக்கால் அரைக்கை சட்டை, அரைக்கால் சட்டை, முழுக்கை சட்டை, முழுக்கால் சட்டை. இங்கே பாருங்க, ஆ மு மு முதல் எழுத்து ஒன்று போல் வருகிறது. அடுத்ததாக பட்டியலில் உள்ளவற்றில் எவற்றை இந்த துணிக்கடையில் வாங்கலாம்? எதெல்லாம் நம்ம இந்த துணிக்கடையில் வாங்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இங்கே கிடைக்கும் கிடைக்காதுன்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறோம். போர்வை அங்கே இருக்கான்னு பார்க்கணும். அந்த படத்தில் இல்லை, அப்போ கிடைக்காது. ஒருங்குடை கிடைக்கும், வேட்டி கிடைக்கும், தரை விரிப்பு கிடைக்காது, அந்த கடையில் இல்லை. மெத்தை விரிப்பு இல்லை, கால் சட்டை கிடைக்கும். அடுத்ததாக நமக்கு ஒரு விளம்பரத்தை நம்மளை தயார் செய்ய சொல்கிறாங்க. என்ன? கடைக்கு உரிய அறிவிப்பு பலகை தயார் செய்யுங்களேன். இப்போ நான் ஒன்று சிம்பிளாக ஒரு மாடலில் எளிமையாக செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி நல்லா வண்ணமாக நல்லா அழகான வடிவங்களில் இன்னும் நீங்கள் செய்யலாம். எதை எடுத்தாலும் ரூ. 50. சட்டை, புடவை, சுடிதார், துண்டு, கைலி, விலையோ குறைவு, தரமோ உயர்வு, வருக வருக அப்படின்னு நான் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் உங்களுக்கு கற்பனையில் என்ன தோன்றுதோ, எப்படி வடிவமைக்கலாம், நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இன்னும் உங்களுடைய கற்பனையிலேருந்து நல்லா நீங்கள் அழகான ஒரு அறிவிப்பு பலகை தயார் செய்யலாம். நன்றி குழந்தைகளே. நீங்கள் இதை நல்லா படித்து பார்த்துட்டு முதல் நீங்கள் எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன பிழைகள் இருக்கோ அதை சரி செய்யும்போது இதை பாருங்கள்.